congress கட்சியினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களை வந்து vijay சந்திச்சதாக சொல்றாங்க. India கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திடீர்னு தாவேக்காவினுடைய தலைமையை சந்திக்க வேண்டிய அவசியம் என்னவாக இருக்கு?
இல்லை, முதல்ல இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யார் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு ராகுலுக்கு நெருக்கமான நபராக இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து திமுக மீது ஒரு சின்ன ஒரு வருத்தம், கோபம் இருக்குது. 60 சீட்டு வாங்கி 6 சீட் ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது. 10 சீட்டு வாங்கி 10 சீட்டு ஜெயிக்கிறது தானே முக்கியம். இப்போ அந்த கூட்டணியை வந்து India கூட்டணி tamilnadu ட்டில் வலுவாக இருக்குது. rahul gandhi வந்து விஜய முதலமைச்சர் வேட்பாளர்னு பேசுவாரா? என்ன லாஜிக் இருக்குப்ப? அப்போ உங்களுடைய திட்டம் என்ன? congress கட்சிக்குள் இருந்து கொண்டு congress கட்சியை அழிப்பதற்காக ஒரு திட்டம் வேலை செய்யுது. அப்போ இந்த பிரவீன் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் திமுக மேல் ஒரு வெறுப்பு, நமக்கு சீட் கேட்டோம் கொடுக்கல, அதனால வந்து இவன் திமுக தான் நம்மளை வந்து இது பண்ணுது அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரை ஏன் congress கட்சி ஒன்றும் அருகில் வச்சிருக்கு அப்படிங்கிறது இவருடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சது. ஒரு கட்சிக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பை ஒரு கட்சியினுடைய கூட்டணியை கொண்டு வந்து கலைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை செய்கிறாரு அப்படிங்கிறத அகில இந்திய தலைமை தான் கண்டிக்கணும். இதை விட பெட்டராக நீ என்ன கொண்டு வர போறீங்க? என்ன ஆப்ஷன் இருக்குது? என்ன இது இருக்குது? வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க, எந்த திட்டமும் இல்லை. ஒரு 2000 பேரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியல. 6.5 கோடி 7 கோடி மக்களை வச்சு நீங்கள் எப்படி ஆட்சி நடத்த போறீங்க? இத்தனை கேள்வி இருக்கு இல்லையா? அவங்கள நாம் சும்மா அண்டர்ஸ்டிமேட் பண்ணல, அனுபவம் இல்லைன்னு சொல்கிறோம். வளர்த்துக்குங்க, கட்சி நடத்துங்க, மக்கள் பிரச்சனை பேசுங்க, போராடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, தொடர்ந்து மக்களோட மக்களாக பயணிங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா வாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் congress கட்சியினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களை வந்து vijay சந்திச்சதாக சொல்றாங்க.
வணக்கம்.
எப்படி பாக்குறீங்க இதை? ஏன்னா வந்து India கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திடீர்னு தாவேக்காவினுடைய தலைமையை சந்திக்க வேண்டிய அவசியம் என்னவாக இருக்குது?
இல்லை, முதல்ல இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யார் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு ராகுலுக்கு நெருக்கமான நபராக இருக்கிறார். ராகுலுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில் ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இந்த ஈகல்னு ஒரு அமைப்பு உள்ள வச்சுருக்கிறாங்க, அதனுடைய மெம்பராக இருக்கிறாரு. அப்புறம் இந்த ப்ரொஃபஷனல் காங்கிரஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதனுடைய தலைவராக இருக்கிறார். ஒரு நெருக்கமான ஒரு வட்டாரத்துக்குள்ளே தான் இருக்கிறாரு. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் congress கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடுவதற்காக ஆசைப்பட்டவர், முயற்சி செய்தவர் தான் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. பட்டு அந்த நேரத்தில் அவருக்கு கொடுக்கப்படலை, சில காரணங்களால் கொடுக்கப்படாமல் சுதா, அட்வொகேட் சுதா அவங்க நின்று அவங்க இன்றைக்கி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. அப்படி தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து திமுக மீது ஒரு சின்ன ஒரு வருத்தம், கோபம் இருக்குது. தொடர்ந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கூட்டணிக்குள் நம்ம இருக்கிறோம். India கூட்டணி அகில இந்திய அளவில் congress கட்சி tamilnadu டை பொறுத்த வரைக்கும் India கூட்டணி tamilnadu டில் தான் இன்றைக்கி வலுவாக இருக்குது. சொல்லப்போனால் இன்றைக்கி வட மாநிலங்களில் பெருசாக ஒன்றும் வந்து இல்லை, பல கட்சிகள் வந்து பல குளறுபடிகளோடு இருக்குது. tamilnadu டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை இன்றைக்கு திமுக வந்து மிகப்பெரிய அளவில் அரவணைத்து செல்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படக்கூடிய அந்த சீட்டையுமே அவங்க வந்து கரெக்டாக வந்து வெற்றி பெற வச்சுறாங்க.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நடந்து முடிந்த பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸும் ஆர்ஜேடியும் இருந்தாங்க. ஆர்ஜேடி வெற்றி பெற்றுச்சு, congress வந்து மிகப்பெரிய தோல்வி சந்திச்சிச்சு. ஏன்னா கூட்டணி கட்சியில் அங்கே சரியாக ஒத்துழைப்பு அளிக்கவில்லை, வேலை செய்யலை, முரண்பாடுகள் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் tamilnadu ட்டில் அப்படி இல்லை, 10 சீட்டு வாங்கினீங்கன்னா 10மே congress வெற்றி பெறுது. அப்போ கூட்டணி கட்சியில் இங்கே ஒத்துழைப்போடு இருக்கிறாங்க, ஒற்றுமையாக இருக்கிறாங்க. 60 சீட்டு வாங்கி 6 சீட் ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது, 10 சீட்டு வாங்கி 10 சீட்டு ஜெயிக்கிறது தானே முக்கியம். இப்போ அந்த கூட்டணியை வந்து India கூட்டணி tamilnadu ட்டில் வலுவாக இருக்குது. இப்போ இந்த கூட்டணிக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா, congress கட்சிக்குள்ளேயே சில சங்கி மனப்பான்மை உள்ள சில பேர் இருக்கிறாங்க. அவங்க திமுக கூட்டணியிலேருந்து எப்படியாவது காங்கிரஸை கொண்டு போய் கழட்டி கொண்டு போய் நடுரோட்டை நிப்பாட்டிடணுங்கிறதுல மிக தெளிவாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. நீங்க ஏன் அப்படி பார்க்குறீங்க? ஒரு தனித்துவமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டாமா?
இல்லை, தனித்துவமாக நீங்கள் இதே அளவான வலுவான இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியோடு நீங்கள் கூட்டணி இருந்தீங்கன்னா தனித்துவமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் அதிமுக கூடயும் திமுக கூடயும் மாறி மாறி congress கட்சி கூட்டணியில் இருந்திருக்கு. ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்பயும் சரி, கலைஞர் இருக்கிறப்பயும் சரி, மாறி மாறி கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த கூட்டணியில் வந்து முரண்பாடு கிடையாது. ஏன்னா ஒரே அளவில் ஒரே சம பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அவங்க கூட எந்த முறை அந்த முறை அந்த கட்சியில் கூட்டணி இருக்கலாம், இந்த முறை அந்த கட்சியோட கூட்டணி இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அது வந்து பிரச்சனையும் கிடையாது. இன்னமும் வந்து தேர்தலவே சந்திக்காத, மக்களை சந்திக்காத, வாரம் ஒரு முறை அறிக்கை விடக்கூடிய, மாதம் ஒரு முறை வெளியே வரக்கூடிய, பாஜகவை விமர்சிக்காத, இந்துத்துவா கொள்கைன்ற அவனுடைய ஒன்றும் கொள்கை தெரியாத ஒரு கட்சியை நோக்கி எப்படி போவார்? நீங்கள் ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியோட நீங்கள் congress ஒரு அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறதுல வந்து அதில் ஒரு லாஜிக் இருக்கும். அவங்களுக்கு ஒரு 28% ஓட்டு இருக்குங்க, congress கட்சி போனால் ஒரு அளவாக இருக்குங்கிற மாதிரி பேசலாம். நீங்கள் ஒன்றும் தேர்தலை சந்திக்காத 1000 விமர்சனத்திற்கு உள்ளான ஒரு கட்சியோடு நீங்கள் கூட்டணிக்கு போகிறோம், கூட்டணிக்கு போகணும்னு சொல்கிறது இது அந்த கட்சியை பலகீனப்படுத்துகிற மாதிரி தானே. rahul gandhi வந்து இப்போ விஜய முதலமைச்சர் வேட்பாளர்னு பேசுவாரா? இதுதான் லாஜிக் இருக்கு. இப்போ அப்போ உங்களுடைய திட்டம் என்ன? congress கட்சிக்குள் இருந்து கொண்டு congress கட்சியை அழிப்பதற்காக ஒரு திட்டம் வேலை செய்யுது. அப்போ இந்த பிரவீன் சக்கரவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் திமுக மேல் ஒரு வெறுப்பு, நமக்கு சீட் கேட்டோம் கொடுக்கல, அதனால் வந்து இவன் திமுக தான் நம்மளை வந்து இது பண்ணுது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது அவர் மீது நிறையா உள்ளே இருக்கக்கூடிய காங்கிரஸ்குள்ளே அவருக்குமே நல்லா பேராக இருந்தாங்க கூட இந்த சந்திப்புங்கிறது தனிப்பட்ட முறையில் ஒரு சந்திப்பு நடத்திருக்காரு. ஆனால் இதை வந்து அகில இந்திய congress கட்சி கண்டிப்பாக கண்டிக்கணும். இதை வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. லீகலாக ஆல் India congress கமிட்டி வந்து ஒரு பேனல் போட்டிருக்கிறாங்க கூட்டணி சம்பந்தமாக பேசுவதற்கு. tamilnadu ட்டில் வந்து selvaperunthagai, ராஜேஷ்குமார் மற்றும் வடநாட்டை சேர்ந்த 3 பேருடைய தலைமையில் 5 பேர் கொண்ட ஒரு குழுவை திமுக கூட்டணி இந்த வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பேசுவதற்காக ஒரு கூட்டணி போட்டிருக்காங்க, ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அதுதான் லீகல். இன்றைக்கி selvaperunthagai கூட என்ன சொல்கிறாருன்னா, அவர் யாருன்னே எனக்கு வந்ததே எனக்கு தெரியாது, அவர் பேச்சுவார்த்தை நடந்ததே எனக்கு தெரியாது. அப்போ இவர் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தை, ஒரு கோபத்தை எப்படியாவது congress கட்சியிலேருந்து அவங்க திமுக congress கட்சியை கழட்டிட்டு போகணுங்கிற ஒரு வேலையை இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை மிக மிக விழிப்புணர்வோடு congress கட்சி கையாளும். இப்படிப்பட்ட ஒரு நபரை ஏன் congress கட்சி ஒன்றும் அருகில் வச்சிருக்கு அப்படிங்கிறது இவருடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சது. ஒரு கட்சிக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் தனிப்பட்ட விருப்ப வெறுப்பை ஒரு கட்சியினுடைய கூட்டணியை கொண்டு வந்து கலைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை செய்கிறார் அப்படிங்கிறத அகில இந்திய தலைமை தான் கண்டிக்கணும்.
congress கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில பேர் வந்து தவெக வந்து நம்மளோட வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடையும் சில பேர் பேசுகிறாங்க. சமீபத்தில் இவர் நம்ம ப. சிதம்பரத்தவருடைய மகன் திரு கார்த்திக் சிதம்பரம் கூட வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, rahul gandhi அவர்களும் vijay அவர்களும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படிங்கிறப்போ காங்கிரஸ்குள்ளேயே அந்த எண்ணம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, காங்கிரஸ்குள் திமுக எதிர்ப்பு மனப்பான்மையில் உள்ள ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, திமுக வேண்டாம், நம்ம தனிச்சு நிற்கணும், நம்ம ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா இதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதுனா சரியான வழிமுறையாக இருக்கும். நீங்கள் இன்னும் வந்து 1000 விமர்சனத்திற்கு உள்ளான ஒரு கட்சி, தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியோடு நம்ம பயணம் பண்ண போகிறோங்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க். அது அது ஒரு ஆபத்தான விஷயமா இல்லையா? எது சரியான? பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லை, நீங்கள் congress அதிமுக கூட்டணியோடு நீங்கள் போய் நிற்கிறீங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு ஓட் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. போன வருஷம் நடந்த தேர்தலில் ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அப்போ அதோடு சேர்ந்து போகிறதா ஒன்றும் தேர்தலை சந்திக்காத விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு கட்சி. ரெண்டாவது, இந்துத்துவா கொள்கையை மேலோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் திருப்பரங்குன்றம் மேட்ரு வந்து பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. 3 நாள் ஆச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கருத்துக்கள் சொல்லிட்டாங்க. பெரியார் அண்ணான்னு சொல்லக்கூடிய, பெரியார் அண்ணாவை கொள்கையை ஏற்றுக்கக்கூடிய உங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக ஒரு அரசியலை செய்து அதை எதிர்த்து பேசுறதுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, வக்கு இருக்கா? நீங்கள் எப்படி நீங்கள் மதசார்பற்ற ஒரு அணின்னு சொல்லக்கூடிய ஒரு congress கட்சி, அகில இந்திய அளவில் பாஜக எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி, எப்படி நீங்கள் விஜயை நோக்கி போவீங்க? இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? இதில் என்ன அப்போ உள்நோக்கம் தான் இருக்குது. இதுக்கு வந்து எந்த அர்த்தமும் கிடையாது, முழுக்க முழுக்க உள்நோக்கம் தான் இருக்குது. திருப்பரங்குன்ற விஷயத்தில் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? கவின் கொலை வழக்கில் விஜயினுடைய நிலைப்பாடு என்ன?
இன்னும் எதுவுமே கருத்து சொல்லல.
இவர் ஒரு செக்குலர் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க, அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து பாஜக உங்களை அரசியல் எது கொள்கை எதிரி பாஜக. அப்போ பாஜக ஒரு வேலையை செய்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் இதை கண்டிச்சிருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய செயல்பாடு என்ன? எல்லாத்துக்கும் அறிக்கை விடுறீங்கல்ல, எல்லாத்துக்கும் வீடியோ போடுறீங்கல்ல, தமிழ்நாட்டில் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய நண்பா நண்பிகளுக்கு ஒரு ஒரு என்ன என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? அதை ஆதரிக்க சொல்கிறீங்களா, எதுக்கு சொல்கிறீங்களா? ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அப்போ இது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய சித்து விளையாட்டுகள் காங்கிரஸ்குள்ளேயும் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அது வந்து எப்படியாவது இந்த India கூட்டணியை தமிழ்நாட்டில் அதில் வந்து ஏதாவது ஒரு செங்கலை உருகணும் அப்படிங்கிற ஒரு வேலையை செய்கிறாங்க. அதுக்கு காங்கிரஸ்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். இதை நம்ம சொல்லலை, rahul gandhi யே சொல்லியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர் தயவு செய்து கட்சியை விட்டு போயிருக்கின்றார். காங்கிரஸ்குள்ள உட்காந்துக்கிட்டு எலிச்சோத்தில் கட்டிச்சோத்தில் எலிய கட்டின மாதிரி நீங்கள் வந்து குழப்பாதீங்க, போயிருங்கன்றார். அப்போ அது போகாமவும் உள்ளே இருந்து கொண்டு இந்த மாதிரியான வேலையை செய்கிறாங்க. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மேல் அகில இந்திய தலைமை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். லீகலாக ஒரு டீம் நீங்கள் போட்டிருக்கீங்க, ஒரு பேனல் போட்டிருக்கீங்க, அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அகில இந்திய பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எதிராக ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவரோட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறப்ப இது கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்போ செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், இப்போ ஏன் ப. சிதம்பரமே இந்த கமிட்டி போட்டதுக்கு பிறகு அவர் வந்து வரவேற்றார், நல்ல ஒரு மூணு பார்க்குறாங்க.
ஓகே.
அப்போ இது காங்கிரஸை பலகீனப்படுத்தணும், காங்கிரஸை தனிமைப்படுத்தணும் அப்படின்னு காங்கிரஸ்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் உள்ளவர்கள் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மிக விரைவில் அகில இந்திய தலைமை இதுக்கான ஒரு சரியான தீர்வை எடுக்கலைன்னா இந்த கூட்டணிக்குள் குழப்பம் நீடிச்சிட்டே தான் போகும்.
இந்த குழப்பங்கள் நீடிச்சுட்டு போகும்னு சொல்றீங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல congress கட்சியும் திமுகவும் உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வாய்ப்பு இல்லை, உடைக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த மதசார்பற்ற கூட்டணி, மதவாத எதிர்ப்பு அப்படிங்கிறதுல இந்த கட்சிகள் வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. இப்போ நாடாளுமன்றத்தில் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், தொடர்ந்து எல்லா விஷயத்துக்கும் சேர்ந்து தான் போராடுறாங்க. இந்த எஸ்ஐஆராக இருக்கட்டும், அப்புறம் நேற்று வந்த பல்வேறு விஷயங்களுக்கும் அவங்க எதிர்த்து பேச, அந்த லேபர் கோடு ஆக்டாக இருக்கட்டும், நிறையா விஷயங்களுக்கு அவங்க வந்து எதிர்த்து பேசுகிறாங்க. அப்போ ஒரு ஒரு புள்ளியில் இருக்கிறாங்க அவங்க. பாஜக எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, இந்த நம்ம நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒன்றிணைந்து நிற்கிறாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது அகில இந்திய அளவில் காங்கிரஸினுடைய தயவு திமுகவுக்கு தேவை, தமிழ்நாட்டில் திமுகவின் தயவு காங்கிரஸுக்கு தேவை. இந்த மியூச்சுவலாக அவங்க புரிஞ்சுக்கிட்டா தான் ரெண்டு கட்சிக்குமே ஒரு பலம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வழி மேலே சொன்னோன்னா congress கட்சிக்கு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு வேளை அவங்க congress கட்சி ஒரு வேளை அந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்தாலும் இன்னொரு இடத்த அந்த இடத்தை ஃபில் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கட்சி உள்ளே வந்துடும் திமுக கூட்டணியில். ஆனால் யாருக்கு பாதிப்பு?
congress தான் பாதிப்பு.
congress தான் பாதிப்பு. அதே congress கட்சி அகில இந்திய அளவில் ஒரு பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய சம்பந்த பிரச்சனையை கொண்டு போகிறப்ப அங்கே காங்கிரஸினுடைய தயவு தேவை. அது congress கட்சியும் புரிஞ்சிருக்கு, திமுக புரிஞ்சிருக்கு. அதனால தான் உடனே இமீடியட்டாக அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒரு குழு போட்டிருக்காங்க. ஆனால் சிலர் வந்து எப்படியாவது இந்த கூட்டணியை கழட்டிடணும், எப்படியாவது கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனையை பண்ணணும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனோட நீட்சியாக தான் அந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு தனிப்பட்ட திமுக மீதினுடைய பகையை தீர்த்து கொள்வதற்காக தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்.
இப்ப திமுக மேல சில அதிருப்திகள் இருக்கிறதுனாலதான் congress இப்படி ஒரு விஷயங்களை பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா?
என்ன அதிருப்தி இருக்கு?
திமுக கிட்ட சில கேட்ட சில கோரிக்கைகள், சில மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கேட்கும் பொழுது அதையெல்லாம் நிறைவேற்றி வைக்கல அப்படிங்கிறப்போ இது இவங்க கூட சேர்ந்து பயணிக்க முடியுமா?
அதை எங்கே பேசணும்? அதை எங்கே பேசணும்? கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவங்க கட்சியினுடைய தலைமைக்கு இந்த மாதிரி நாங்கள் 5 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கோம், 10 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கோம், எங்களுக்கு தொகுதி சார்ந்த பிரச்சனை இல்லை, நீங்கள் அகில இந்திய தலைமை கட்சிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுங்க, தேர்தல் வரப்போதும், நீங்கள் யாரை மூவ் பண்ணணும்?
சமூக வலைதளங்கள்லையோ அந்த மாதிரி மீடியாக்கள்லையோ பேசுகிறதுனால என்ன ஆயிரப்போகுது? உங்களுக்குன்னு ஒரு தலைமை இருக்குல்ல, ஒரு பொதுக்குழு இருக்குது, செயற்குழு இருக்குது, தலைவர் இருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு பார்வையாளர் இருக்கிறாரு. அவர் மூலியமாக ஒரு அழுத்தம் கொடுக்கறதான சரியாக இருக்கும். ஒரு பேசுகிறத பேச்சுவார்த்தை நடத்தினா சரியாக இருக்கும். பொது வழியில் பேசுறதுல என்ன தீர்வு ஏற்பட்டுற போகுது? அப்போ அது ஒரு காரணமாக இருக்காது. அப்படி உண்மையாக காரணமாக இருந்தால் இவங்க இந்த மாதிரியான வழிமுறையை தான் அவங்க கையாண்டிருப்பாங்க. இப்போ இது முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு மனப்பான்மையில் உள்ளவர்கள் சிலர் செய்யக்கூடிய வேலையை தான்.
தமிழக வெற்றி கழகத்திட்டு இருக்கக்கூடிய மக்கள் சக்தியை பார்த்து அவங்க கவர்ந்துருக்கிறாங்க, அதை பார்த்து கவர்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
மக்கள் சக்தி எங்கே இருக்குங்க? மக்கள் சக்தின்னு ரசிகர்கள் கூட்டம் இருக்குது, அவ்வளோதான்.
எவ்வளோ கூட்டம் வருது இல்லை தவெகவுக்கு?
மக்கள் சக்தினா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே vijay ரசிகர்களா?
அப்போ அதை அவங்க மிஸ்ஜட்ஜ் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு முக்கியமான நாளிதழில் வந்து போட்டிருக்காங்க, விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட 40% இருக்குன்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் யார் இந்த கணக்கெல்லாம் எடுக்கிறது? எங்கே போய் எடுத்தாங்க? இந்த கில்லி படம் ரிலீஸ் ஆச்சு, அந்த தேட்டரில் எடுத்துருப்பாங்க போல கருத்து கணிப்பு. 40% இருக்குது, 30% எப்படிங்க போடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள்? எதுக்கு போடணும் விஜய்க்குன்னு கேட்குறேன். நீங்கள் ரெண்டு கட்சி இருக்குது தமிழ்நாட்டில், அதிமுக அதிமுக மாறி மாறி இருக்குது. அந்த ரெண்டு கட்சிகளுடைய ரெக்கார்டு இருக்குது, ரெண்டு கட்சிகள் செய்த சாதனைகள் இருக்குது, ரெண்டு கட்சிகள் செய்த நல்லது கெட்டதும் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ரெண்டு கட்சிக்கும் போடக்கூடியவன் விஜய்க்கு போடுறேன்னா இதை விட பெட்டராக நீங்கள் என்ன இருக்கு? 56% இருக்குது தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சியில், இந்தியாவிலே கிடையாது. நீ என்ன பண்ண போகிற? அதை வந்து உன்னுடைய கொள்கை என்ன? பொருளாதார கொள்கை என்ன? கல்விக் கொள்கை என்ன? வேலைவாய்ப்பு கொள்கை என்ன? இத்தனை வருஷம் 50 வருஷம் கட்டி காப்பாற்றி வச்சிருக்காங்க India தமிழ்நாட்டில். இன்றைக்கி இந்தியாவிலேயே பல விஷயங்கள் முன்னேறிய மாநிலமாக இருக்குது. இதை விட பெட்டராக நீ என்ன கொண்டு வர போகிறீங்க? என்ன ஆப்ஷன் இருக்குது? என்ன இது இருக்குது? வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க. எந்த திட்டமும் இல்லை. ஒரு 2000 பேரை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியல. 6.5 கோடி 7 கோடி மக்களை வச்சு நீங்கள் எப்படி ஆட்சி நடத்த போகிறீங்க? இத்தனை கேள்வி இருக்கு இல்லையா? அவங்கள நாம் சும்மா அண்டர்ஸ்டிமேட் பண்ணல, அனுபவம் இல்லைன்னு சொல்கிறோம். வளர்த்துக்குங்க, கட்சி நடத்துங்க, மக்கள் பிரச்சனை பேசுங்க, போராடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, தொடர்ந்து மக்களோட மக்களாக பயணிங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா வாங்க. நீங்கள் ஒரு 4-5 ஸ்ட்ராட்டஜிஸாக வச்சுக்கிட்டு பொய்யான கருத்து கணிப்புகள் நடத்திக்கிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு ரசிகர் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஃப்ளைங் கிஸ் விட்டுக்கிட்டு தலையில் துண்டாடிக்கிட்டு அப்படி நேரடியாக முதலமைச்சர் ஆயிரன்ற கனவை, அந்த கனவை மறந்துடுங்க. அது நாட்டுக்கும் நல்லது இல்லை, உங்களுக்கும் நல்லது இல்லை. அதைத்தான் சொல்கிறோம். இவங்களே வந்து நம்ம வந்து வர்றீங்கன்னா வாங்க, ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் வரலாம். ப்ராப்பரான ஒரு இதோட வாங்குன்ற திட்டத்தோடு வாங்க, மக்கள் பிரச்சனை பேசுங்க, போங்க, களத்துக்கு போங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா வாங்க. இந்த எஸ்ஐஆர் விவகாரமே 10 நாள் கழிச்சு தான் நீங்கள் பேசுகிறீங்க. மக்களுடைய ஜனநாயக கடமை, அது பறிபோகக்கூடிய ஆபத்து. அந்த செய்தி உங்களுக்கு 10 நாள் கழிச்சு தான் தெரியுது. நீங்கள் எப்படி தமிழ்நாட்டை முழுவதுமாக நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு போயிட முடியும்? உங்களால் அந்த அனுபவம் இல்லை. அதைத்தான் சொல்கிறோம். அது வந்து congress கட்சி புரிஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் அது மாதிரியான வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.